எதுக்காக இந்த மௌனம் சாதிக்கிறேன்னு தெரியலையே.
யோ யார் என்னன்னே தெரியல.
என்ன
டே மணி,
என்னது யோவா?
ஏம்மா
இங்க வாடா, இங்க
என்ன ஆடு மாடு மேய்க்கிற
என்னம்மா?
இங்க பாருடா,
மாதிரி?
என்னம்மா?
என்னன்னே தெரியல.
தெரியல.
காலையில இருந்து எனக்கு உள் ஜுரம்.
உள்ஜோரம்மா?
அது மட்டும் கிடையாதுடா, என்னால தூக்கமா வருது.
ஆ, தூக்கமா வருதா?
ஆமாண்டா மணி, என் ரூமுக்கு யார் வந்தாலும் அனுப்பாத.
ஏன் என்னம்மா? அழமாட்டேன், அழமாட்டேன்.
சரி, நீ சாப்பிட்டியாடா?
ம், இல்லைம்மா, ஏதோ முடிஞ்ச.
நல்லா இருக்கிறியா? டேய், அதெல்லாம் போனால் போகட்டும், இங்க வாடாங்க.
ஆ, போகட்டும், வந்துட்டுமா.
டேய், இந்த அரண்மனையில நான் யாரு?
ஆ ஆ ஆ, மகாராணி.
நான் தான் மகாராணி.
ம், மா
டேய், இந்த அரண்மனையில இருக்கிற நானு இப்பொழுது நாட்டு மக்களுக்கு ஒண்ணு செய்ய போறேன்.
நீங்க ஏம்மா, அதான் மக்கள் ஆவலை காத்துக்கிறாங்கம்மா, நீ செய்யுமா.
என்னடா என்னத்துக்கு? என்னது தெரியுமா?
என்னதியா?
ஏழை எளிய மக்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா, அதனால
அதனால அம்மா நான் லோன் தர போறேன்டா. Loan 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 loan.
அம்மா லோனா?
ஆமாண்டா.
எனக்கு லோன் கொடுமா.
எது எதுக்கு தெரியுமா?
எது எதுக்கா?
ஆட்டு லோன், மாட்டு லோன், கோழி லோன், குருவி லோன், எல்லா லோனும் தர போறேன்டா.
ஆ சரியா. ஆ ஆமா. ஏம்மா குஞ்சு லோன் கொடுமா.
என்ன லோனு?
குஞ்சு லோன்.
ஏண்டா குஞ்சு குடும்பம் யாருன்னா லோன் தராங்க?
மா, அந்த கோ குஞ்சுமா பண்ணை போட்டு அப்புறம் பெச்ச கோழி.
அப்படி சொல்லு. நான் தப்பா நினைச்சுக்கிறேன்டா.
நீ அம்மா அதுல இருக்கிற ஆச்சி வாடு, ஆச்சி ஓடு.
போடு, வாடா. என்னடா அப்படிலாம் சொல்லாதடா.
ஐயோ என்ன ம் என்னம்மா?
ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிறோம், யாரோ வந்து என்ன கூப்பிடுற மாதிரியே இருக்குதுடா.
ஆ ஆமா, அது எவனா பிச்சைக்கார பையனா இருப்பாம்மா.
எதனா அவன் தட்டுல 5 10 இருந்தா எடுத்துன்னு வந்துரு.
ஆ ஏம்மா, அஞ்சோ பத்தோ இருந்தா எத்துன்னு வந்துடணுமா?
ஆமா, அத செய்டா, அத சொல்லு.
தட்டால புடிங்கி வந்துடணும். தட்டு இருந்தா தான் பிச்சை எடுக்க போவான். அதானே
ஏன் நம்ம நாட்டுல அவன் பிச்சை எடுக்கணும்?
அதானே, நம் எல்லாம் உன் சூத்து தானே?
எடுக்க கொடுக்காத, இதை வாங்கிட்டு வந்துரு. எல்லாம் என் சொத்து, என் சூத்து மேலே இரு
ஆ இல்லைம்மா, உன் சொத்துமா.
அப்படி சொல்லு.
அதான் போய் பார்த்து வர யார் எதுனா.
பாத்துனாடா.
ஏம்பா யார் பாத்தியா? ஐயோ ஐயோ, வணக்கம் ஐயா.
ஏய் ஏண்டா, என் மனைவி சித்ராவை பார்க்கணும் வந்திருக்கேன், அவ குரலே கொடுக்க மாட்டேங்க.
ஆ ஆ ஆ,
என்னடா ஆச்சு அவளுக்கு?
நீ வேற, அம்மா ஒரே பிசி.
என்ன? ஏய் அடப்பா, என்ன பிஸியா?
ஆ ஆ, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஏய் என்ன பண்றாங்க அவ்வளவு பிஸியா? ஏய் என்ன உடல்நிலை சரியில்லையா?
ஆமா, பார்த்தாங்களே, அம்மா பெரிய வாத்துட்டுக்கிறாங்க.
ஏன்டா போயிட்டு மருத்துவரை பார்க்க வேண்டியதான்றா? என்ன சொன்னாங்க? ஏய் பாவி வாதம்டா டேய்,
ஆ
வாத்தும் சொல்ல கோயின்னு சொல்லிட்டாங்க.
அடா பாவி வாதம்டா டேய்.
ஆ, வா வாத்து.
ஏண்டா அதுக்கு போய் யாரையாவது வைத்தியர் பார்க்க வேண்டியதானே?
ஆ, வயசுல கேட்டேன், அம்மா பெரிய தோசைன்ட்டுக்கிறாங்க.
கேட்டேன். ஏய் இது தோசமா?
ஆ ஆ ஓ
ஏடா பாவி தோசைண்டா டேய். ஏண்டா அதுக்கேற்ற யாரோ ஒரு பார்க்க வேண்டியதான்றா? தோசை கேட்கணும், அதுக்கேற்ற ஒரு சாய்பு யாரோ ஒரு பார்க்க வேண்டியதானே? போயிட்டேன்
டே பையா,
ஓ, இருமா வரேன். நேராக செஞ்சுக்கு போனேன்.
செஞ்சு போனேன்.
இந்த கருப்பு கோழி ஒன்று, சட்டி, அப்புறம் இந்த காதோலை, பொரிய, கல்ல இதெல்லாம் வாங்கின்னு வந்தேன்.
கருப்பு கோழி ஒன்று, சட்டி, காதுவலை, பொறி, கல்ல. அப்படியா?
ஆ, எதுக்கு இதெல்லாம் சொன்னிய கைப்படுக்குது அம்மா உட்கார வச்சியா என்ன
பிறகு எதுக்கு? ஆமா டேய் அட அட பாவியா, உட்கார வச்சு
எத்தனை வந்துட்டா ஒரு பொம்மை ஒன்று போட்டியா வச்சுட்டு வந்துட்டா முடிஞ்சு போச்சு.
டேய் அறிவு காட்டுவன பொம்மை போட்டு டேய் அதுக்கு தாண்டா டேய் மாயாஜாலம் பண்றவங்களாம் நாடகத்துக்கு கூட்டினா அது மாதிரி தான் இருப்பீங்க நீங்க.
அம்மா நீ தானே சொன்ன.
உங்க புத்தி காட்டுறங்க பத்தியா?
பரவாயில்ல விடு, நம்ம சொல்லிட்டு வர யாருன்னு.
ஏய் போய் சொல்லிட்டு வாடா.
உமா எம்மா, ஐயோ நீ வேற பெஜாரா இருக்கிறம்மா, ரொம்ப சோ டயர்ட்.
என்னடா டேய் டேய் டேய், என்னால முடியல.
உன் கஷ்டம் எனக்கு தெரியுமா?
நானும் எனக்கோ உடம்பு சரியில்லைன்னு பார்த்தேன்டா.
ஆ ஆமா,
நானும் வீட்டுக்கு தூரம்.
தூரமா? ஐயோ ஐயோ, நாட்டு இளவரசர் வந்துக்கிறா தூரம் நான் என்ன அர்த்தம்?
யாரு
நாட்டு இளவரசர் மன்னர்.
அவரை வந்துக்கிறாரு?
ஆ நான் யாரும் உன் கஷ்டம்
ஐயோ டேய் என்னால முடியலடா,
இருமாரா சொல்லிட்டு வரேன்.
டேய் என்னடா?
சீக்கிரமா சொல்லிட்டு வாடா, சீக்கிரம்.
நல்லா வேண்டு வேண்டு, சும்மா இருக்காத.
ஆ ஆ ஆ சைக்கோடு பல அத்தை தானே குடிப்பாங்க.
உள்ள போற குண்டு சொம்பு எடுத்துன்னு வா, நான் நம்ம கோமி ஊத்துறேன். உள்ள கொஞ்சம் குடிச்சு விட்டு வீடு எல்லாம் சேர்த்து விட்டுரு. பின்னி என்ன என்ன
சைக்கோடு.
டேய் என்னடா ஆச்சு?
சீனாரா நீங்க வந்த நேரம்
ஏண்டா என்னடா?
ஐயா எப்படி வாயா சொல்லுங்க.
டேய் இந்த வாயால் சொன்ன பின்ன எதில் சொல்லுவாங்க? அறிவு.
இந்த சூத்தல சொல்லுவாங்க, தப்பா எடுத்துக்காத ஐயா, நீ வந்த நேரம் போயிட்டோம்.
டேய் அறிவு வரலமா? ஏண்டா அந்த நேரம் என்னாச்சு?
அம்மா வீடு தூரமா?
வீட்டுக்கு தூரமா?
ஆ அது வீடு தூரம்
டேய் தூரமா இருந்தா வீட்டுக்குள்ள வர சொல்லு. டேய் வீட்டுக்குள்ள வர சொல்ல அறிவு வரணும்னா.
நான் என்ன தான் சொல்லுவேன். ஏழு வயசாகுது அம்மா, வீடு தூரம்னா கூட தெரியாம வளர்த்துருக்கிறாங்க. ஐயா உனக்கு சூத்து வாத்தில மாத்துறாங்களா?
டேய்
டேய் சூதுவாது.
ஆ அதான் சூத்து வாத்தில மாத்துறாங்களா?
ஏய் ஆமாண்டா,
தப்பா இருக்கு, அம்மா வீடு தூரம்.
அதான் வீட்டுக்குள்ள வர சொல்லண்டா. டேய்
எல்லாம் எப்படியா இருப்பீங்க? தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏண்டா
அம்மா தனி குத்துங்கிறாங்க.
தலை நானும் வீட்டுல இருந்து வர தலைக்கு தண்ணி ஊத்தின்னு தானே வந்தேன்.
டேய் இங்க வாடாங்க. டேய் என்னடா
இருமா, இவரு கூட தனி குத்துக்கிறாரா?
என்னில?
டேய்
இருமா, இது எப்படி நடக்குதா?
ஏண்டா எதுக்கு நான் தினமும் தலை ஊத்தின்னு தானே வரேன். தினமும் தலை ஊத்தின்னு தான் வரேன்.
டேய் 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 இங்க வாடா.
என்ன நீங்க தான் தலி குத்திக்கிறன்ற, அவரும் தலி.
அவர்கிட்ட நீ சொன்னா புரியாது. சரி ஒரு புறமா இரு.
இது என்னத்தான் கணக்கு?
ஒண்ணும் இல்லடா, நம்ம அப்புறமேட்டு செய்யலாம். அப்படி போ.
நம்ம செய்யலாமா பின்னாடியா?
எனக்கு நீங்க வாங்க.
சித்ரா
எதுக்கு வந்துக்கிறீங்க, ஏன் வந்துக்கிறீங்க?
எதுக்கு வந்தியா? உன் கூட பேசி எவ்வளவு சந்தோஷமா இருந்து எவ்வளவு நாளாச்சு. உன் கூட சந்தோஷமா இருக்கணும் தான்.
ஆமாங்க, இப்ப நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது.
ஆமா, எதுக்காக?
எதுக்கு தெரியுமா? நானும் பீரிஸ் டைம்ல இருக்கிறேங்க.
என்னது அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
பீரிஸ்ங்க தெரியலையா?
தெரியல,
ஐயோ
என்னங்க
தெரிஞ்சா சொல்லு பாப்போம்.
தண்டா தண்டா வெளிநாட்டு படிக்க வச்சாங்க,
மென்சன்ஸா இருக்குங்க.
ஏய் ஏண்டா வெளிநாட்டு
வேஸ்டா போச்சுமா.
ஏண்டா
அதெல்லாமா சொல்லி கொடுக்குறாங்க?
தெரியாதா?
அறிவு காட்டவனா
எனக்கு நான் இப்ப வீட்டுக்கு தூரம், நீங்க என் கூட இருக்க கூடாது.
என்ன
நான் அதனால என்ன சொல்றேன்னா வேணாம் விட்டுடுங்க, நான் போறேன்.
சித்ரா, வீட்டுக்கு தூரமா எப்படி இருந்தாலும் சரி உன் கூட என்னால சந்தோஷமா இருக்கணும். அதான் இப்படி என்ன
முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்றேன்.
என்னது முடியாதா?
ஏடா நீ ஒன்னா இருந்தா செத்து
ஆஹா
டேய் அறிவு காட்டவனா நல்ல வார்த்தை வரா பாவி.
விடுவியா?
டேய்
உண்மையாதான்.
டேய்
ஏற்கனவே அனுபவம் பாருங்க. சித்ரா, எனக்கு தேவை உன் கூட. எனது வேணாவா?
முடியாதுங்க.
முடியாதா?
ஆஹா
எனக்கு தேவை உன் கூட சந்தோஷமா இருந்துதான் ஆகணும்.
முடியாது முடியாது.
முடியாதா? முடியாதுன்னா கூட நான் விடவே மாட்டேன்.
ஆஹா ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ
பாவி,
தங்கச்சி
ஐயோ
இவனுக்கு என்னாச்சு தெரியலையா?
என்னமா ஆச்சு?
ஐயோ அண்ணா, அப்பவே சொன்னேன் எனக்கு இவனை கல்யாணம் பண்ணி வைக்காதுன்னு.
என்ன என்னன்னு
எந்த நேரம் பாரு, ஏன்னா வாடி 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 வாடின்னு கூப்பிட்டு கிடக்குறான்.
அடி பாவிய. ஏய், கட்டின கணவன் பண்ண மனைவி வான்னு கூப்பிடாம என்ன கூப்பிடாம பண்ணா?
எந்த நேரம் பாரு அதே நேரம் இப்படியா இருப்பான்.
ஏய்
என்ன வாடி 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 வாடின்னு கூப்பிடுறான்.
வாடி வாடி உனக்கு கொண்டுங்கிறான்.
ஆமாண்ணா.
ஏண்டி, அதுக்கு தாண்டி உன் கைத்துல தாலியே கட்டுந்த.
என்ன
ஆமா.
அண்ணா, இவன் எதுக்கு நம்மள இப்படி சொல்லி கிடக்குறானே தெரியல.
எதுக்குன்னு தெரியலையே.
எப்படி இருக்கிறான் பாரா, நல்லா மூஞ்சி மாரி இருக்கிறான் பாரு.
டேய்
இவனுக்கு நான் கட்டி பிடிச்சி முத்தம் தரமா, இவனை கட்டி அடிக்கணுமா?
ஏய், அந்த தாலியை கட்டுதே உன் கை உன்னோட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
என்ன சொல்ற?
டேய்
அந்த தாலியை கட்டுனதே உன் கை உன்னோட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
இந்த தாலியை கட்டுறதுக்கு என் கூட சந்தோஷமா இருக்கணுங்க.
உன் கூட சந்தோஷம். ஆமா ஆமா.
இந்த தாலி நீ தானே கட்டின? டேய் வாடகை ஏண்டா உன்ன மாதிரி ஆம்பளைங்க இந்த தாலியை கட்டினாலும் கட்டுறானுங்க, 38 தடவை வாடி வாடின்னு கூட்டு கிடக்குறாங்க.
வா, வந்து விட்டு. ஆ ஆ ஆமா. ஆ
எதுக்கு அவன் கட்டினா தாலி நம்ம கழுத்துல போட்டு கிடக்குறான்?
அதான் சும்மாங்கண்ணா, அவங்ககிட்ட ஊத்து.
அதை அவுத்து 3 சுத்து சுத்தி பூ பூ போடுறாங்க.
அவங்க
ஏய் அடி பாவி, ஒரு தமிழ்
ஏண்டா இந்த தாலியை கட்டுறீங்க, கட்டினாலும் கட்டுறீங்க, நின்னாலும் குத்துது, குனிஞ்சாலும் குத்துது, படுத்தாலும் குத்துது, நிமிந்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, பாத்திரம் தேய்ச்சாலும் குத்துதுடா.
என்னம்மா என்ன குத்துது குத்துது. ஆ ஆ சரிதான். அது குத்துறது தான் காட்டுறது. வேற குத்துது.
டேய், அவன் கட்டின தாலி அவன்கிட்டயே போடுங்க.
ஆ
என்னடா சொன்ன?
சித்ரா, நான் யார்? இந்நாட்டுக்கே மன்னன். அப்படி இருக்கும்போது என்னிடத்திலே தகாத முறையில் பேசுறியா? அதுவே கட்டின தாலியை கட்டி போடுற.
என்ன சொன்ன?
நான் இந்நாட்டு மன்னன்.
மன்னனா?
ஆமா.
மன்னனா இந்த கீசுடா அப்படியே நல்லா.
ஏய், என்ன வார்த்தையே சரியில்லையே.
அடே மன்னனா மன்னன், இவன் மன்னனா இருந்து ரெண்டா அப்படியே கீச்சிட்டான். டேய் மன்னாதி மன்னனே மன்ன கவனானா இவனா எவ்வளவு தரும்? என் கால் தூத்துக்கு சமா. போ, ஓடி போ.
ஏய், உனக்கு என்ன பித்து பிடித்து விடுதா என்ன?
ஏய் யாருக்குடா?
உனக்கு தான் ஒரு கட்டிய கணவனை பார்த்து தகாத வார்த்தையில பேசுற, உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கா? சி வாய மூடு.
உனக்கு
நீ ஏன் என்னுடைய கணவன்? டேய் இவர் யாருன்னு தெரியுமா?
உன்னுடைய அண்ணன்.
அண்ணனா அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கலாம்.
ஆமா.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய ஆசை காதல் என்றா,
அண்ணே
பாவி.
என்னுடைய மணல் என்றா இவரு.
டேய் டேய், கூடி கொஞ்சம் கூடி கொடுத்த பையா. டேய் ஏண்டா ஒரு கட்டண மனைவியே அடுத்தவனுக்கு கூட்டி வைக்கிறீங்களா?
டேய்
ஒரு மனுஷனா நீ?
டேய்
கூட்டி கொடுப்பது குருகடாச்சம், கூட்டி கொடுப்பது குருகடாச்சம்.
டேய்
இங்க வா.
என்னம்மா உண்மைதாம்மா?
எங்க கூட்டி யார் கூட்டிருக்காங்க?
அவர் தான் கூட்டி கொடுத்தாரு.
அண்ணா
கண்ணே, நாம் இருவரும் கணவன் மனைவி என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவனை இப்படி இருந்தால் போதாது.
கடவுளே கூட்டி கொடுத்துக்கிறா தெரியுமா?
வேறு
கண்ணே, அடி அடி மாச காத்தாடிக்க வாடி புள்ள மத்தானை நானே நான்.
வாடா.
டேய்
ஏய்
ஆடி மாசம் காத்தடிக்க
பொண்ணு செத்தனிக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே.
அடி அடி மாச கத்தாடிக்க வாடி புள்ள சத்தானிக்க மானே மாங்குயே, அடி நானே மாங்குயே. ஏ கொஞ்சம் மாறி அம்பரமா
சச்சா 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 சச்சா.
புடவை மறிக்கிற அடி மாச கத்தாடிக்க
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி பொண்ணு செத்தனிக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே.
கிட்ட ஒரு வாய் விரிச்சு எவ்வளவு பேச்சு தண்ணி குடிச்சு குத்த வச்சு கையாடிச்சு நான்
ஆ ஆ ஆ
கிட்ட ஒரு வாய் விரிச்சு எவ்வளவு பேச்சு தண்ணி குடிச்சு குத்த வச்சு கையாடிச்சு நான் பேச நீ பேச அம்மா மமகர பார்த்தா என்ன மூச்சு வாங்கி வைத்தா என்ன,
மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேத்தாள் என்ன,
மமகர பார்த்தா என்ன மூச்சு வாங்க வைத்தா என்ன, வாடி புள்ள வாசம் புள்ள ரொம்ப சொல்லும் என்ன புள்ள.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி பொண்ணு செத்தனிக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே.
எனக்கு இவன் சொல்றானே வர
கண்ணே ஏய்
டேய், யாரு வாடாங்கறா?
ஏய் ஏய் ஏய், என்ன
ஏய், என்ன உனக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருது அப்படியா?
டேய், நான் யார் தெரியுமா?
ஏண்டா யாரு?
யாரு?
இந்நாட்டுக்கே மன்னனா, முடி சூடா மன்னனா தான் நாட்டுக்கு மன்னன் ஒரு ஆண்மகன்.
ஆ
அப்படி இருக்கும்போது ஏதோ அயல்நாட்டிலிருந்து ஓடி வந்தீங்க, உன் தங்கை என்று உனக்கு எனக்கு சமமான ஒரு பதவி கொடுத்து என்னுடைய மனைவிக்கு சைசமா உன்னை ஒரு மனைவி ஆக்கினேன்.
ஆ
அப்படி இருந்தோம் இப்படி ஒரு கட்டிய மனைவியை கூட்டி கொடுக்கிற பாவி.
ஏய் ஏய் ஏய், யாரு?
நீலாம் ஒரு மனுஷனா நீ?
டேய் டேய், என்ன சொல்ற?
ஏய்
இந்த அரண்மனைக்கு நீ மன்னனா?
ஆமா.
டேய், மன்னனா இருந்த காலலா என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி அணிக முடிஞ்சு போச்சு. ஏடா இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவோட இந்த ஜெய் சித்ரா இருக்குது. டேய், இப்ப நீ யார் தெரியுமா? நீ ஒரு செல்லா காசுடா. டேய், அம்மா கிட்ட வந்தவன் எவனும் உருப்படியா போனதா சரித்திரமே கிடையாது.
அடி பாவி,
நீ இப்ப யாரு? ஒரு செல்லா காசு. டேய், என் கால் தூசுக்கு சமண்டா நீ.
ஏய்
யாரு நானா?
அப்படி இருக்கிற மாதிரி இவன் மண்ண மண்ண மன்னன் சொல்றான். இவன் மன்னனா இருந்து ரெண்டா போலதான்.
அடி பாவி, அடி தாசி, அடி வேசி, உன்னை நல்லவள் என்று என் மனைவி உன்னை எனக்கு மனமுடித்து வைத்தாள்.
ஏய் ஏய்
அப்படி இருந்தும் என் மனைவியின் மீது வீணான பழியை சுமத்தி அவள் நாடு கடத்தி விட்டீர்கள். நீங்களாம் வாழ்க்கையில உருப்படுவீங்க நீங்க.
அண்ணா,
ஏய்,
ஏய், விட்டு வைக்க கூடாது.
இவனை இதுக்கப்புறம் விட்டு வைக்க கூடாது. இவனை ஏன் விட்டு வைக்கிறா?
ஏய்,
இவனை என்னன்னு சொல்லிட்டு நீ பாரு.
அப்படியே நீ புறப்படு.
ஆமாண்ணா. ஐயோ அண்ணா, நான் உன் கூடவே இருக்கிறேன்.
ஆ அப்படியா கண்ணு?
மாமா, ஏ மாமா, ஒன்னத்தா நின்னாலாகாதா?
அப்படியா?
எப்பத்தான் கல்யாணம் சொன்னால் தீராதா? ஒரு சேத்துல நெஞ்சது போல என் தேகம் ஒரு மாப்பிள்ளை கேட்பது போல ஏன் ஏமாறி.
ஏ மாமா உன்னைத்தான் சொன்னாலாகாதா? எப்பத்தான் கல்யாணம் சொன்னாலாகாதா?
அண்ணே இருக்க வேண்டும் என்றால் நாட்டை விட்டு கொடுக்க வேண்டும், கடத்த வேண்டும் என்றால்
நம்ம ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருக்கணும்னா இவனை அந்த நாட்டை விட்டு கடத்தணும். இவனை நாட்டை விட்டு கடத்தணும்னா இவன் கிட்ட இருக்கிற ஆடை ஆபரணம் மொத்தமா கழட்டி வாங்கிக்கிறேன்.
அப்படியா?
இவன் மண்ண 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 மண்ணன்னு சொல்றீங்க. என்னடா மண்ண நீ? டேய், மண்ணாதி மன்னனே மண்ண கவின்னு போனா இந்த ஜெயசித்ரா உண்டியல்ல இந்த பணமா போனமா தான் வெளியில போவான். அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு வைக்கலாமா?
செல்லா செல்லா, நீ சென்று ஓய்வெடுத்துக் கொள், இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படிங்க சொல்றீங்க.
உண்மை செல்லா.
என்னங்க, உங்களுக்காக பஞ்சனையில பாலும் பழமோட காத்துட்டு இருக்கு.
அப்படியா?
நான் போயிட்டு வரட்டுமா? டேய் அழகு,
சென்று வா.
வா, நான் வந்துட்டேன்.
வாடா, நம்ம ரெண்டு பேரும் போலாமா?
போலாமே.
போலாமாடா?
ஆ.
இந்த நாடு இனி எங்களுக்கு சொந்தம். நீ போட்டிருக்க ஆடை, இந்த ஆடை அனைத்து அவுத்து தர வேண்டும்.
என்ன இந்நாட்டை விட்டு நான் செல்லவே யானைகள் தான்.
இந்த ஆடையை அவுத்து தர வேண்டாம்.
அது ஒன்று மட்டும் நடக்கவே நடக்காது.
உண்மை.